Hi S M families, welcome back to our channel. இன்னைக்கு என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா, ஆல்ரெடி தமிழில் பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு வந்து நம்ம அண்ணாமலையார் கோயிலுக்கு தான் போக போகிறோம், ஓகேவா? ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆடி ஒன்று, அதனால கோயில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருந்தோம். கோயிலில் கூட்டம் எப்படி இருக்குன்னு தெரியல. ஸோ கோயிலில் போய் அதை பார்க்கலாம், ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்குது, எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு நம்ம குளிச்சுட்டு கிளம்பி அதுக்கப்புறம் போகலாம். ஸோ வீடியோ வந்து கண்டினியூ பண்ணலாம், ஓகேவா? ஸோ இப்போ மெயினாக ஒன்று சொல்லணும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பசங்க பார்த்தீங்கன்னா ஸ்கூல் டைமில் வந்துட்டு லேட்டாக எழுந்திப்பாங்க. லீவ் டைமில் முன்னாடி எழுந்திரிச்சிருவாங்க. எங்கேயாவது போகணும்னா அதுக்கும் முன்னாடி எழுந்திரிச்சு கிளம்பிடுவாங்க. எங்கே பாருங்க, இல்லை பாருங்க என் பையனை காலையிலே எழுந்திரிச்சி நேற்று ஒரு பம்பரம் வாங்கி கொடுத்தாங்க. ஸோ அதனால ஆர்வமாக இருந்துச்சானா இல்லை கோயிலுக்கு போகணும்னு ஆர்வமாக இருந்துச்சானான்னு தெரியல. காலையிலே எழுந்திரிச்சி என்றைக்கும் உடனே எல்லாம் ப்ரஷ் ப்ரஷ் பண்ண மாட்டாங்க. இன்னைக்கு போய் அவனா ப்ரஷ் பண்ணி பண்ணிட்டியா? ப்ரஷ் பண்ணியாச்சான். எதுக்கு காலையில எழுந்திரிச்சிருக்காங்க? கோயில் போகணும்னா கோயிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு காலையிலே ஃப்ரெஷ்ஷாக எழுந்திரிச்சாச்சு. போலாமா? கிளம்புவோமா? இன்னைக்கு பஸ்ஸில் தான் போகணும். பஸ்ஸில் கூட்டம் எப்படி இருக்குன்னு தெரியல. சரி பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ வந்து நம்ம சாரிக்கு ப்ளீட் எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அப்போதான் நம்ம வியர் பண்ணிட்டு போகிறதுக்கு கரெக்டாக. ஆல்ரெடி முந்திக்கு ப்ளீட் எடுத்துட்டேன். எனக்கு வந்து பட்டு சேலைக்கு ப்ளீட் எடுக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அது வந்து ப்ளீட் வந்து நல்லா சில்க் சாரீலாம் பார்த்தீங்கன்னா ப்ளீட் நம்ம எவ்வளோதான் எடுத்து நல்லா போட்டாலும் அது கொஞ்ச நேரத்துக்கு தான் அந்த ப்ளீட் இருக்கும். பட்டு சாரீனா சூப்பராக இருக்கும். நான் ரொம்ப நல்லாலாம் பண்ணுவேன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா நானே வந்துட்டு ஃப்ரெஷர் தான். இப்போதான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு பண்ண பழகிருக்கேன். நான் ப்ளீட்டை வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண பிறகு உங்களுக்கு காட்டுறேன். ஓகேவா? கோயில் கிளம்பியாச்சு. என்னோட ப்ரீ ப்ளீட்டிங் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதான் ரெண்டாவது டைம் வந்து பண்ணியிருக்கேன். நான் வந்து ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், ஃப்ரெஷர் தான். இதான் நான் ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். இன்னும் போக போக டெவலப் ஆகிடலாம். இருந்தாலும் கொஞ்சம் நல்லா இருக்கு அப்படின்னு தெரியல. எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதான் இன்னைக்கு என்னோட அவுட்ஃபிட். இதுக்குள்ள பிளவுஸ் வந்து இது கிடையாது, கொஞ்சம் கான்ட்ராஸ்டா இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா சாரீக்கு மோஸ்ட்லி எனக்கு வந்து இதில் ஒரு பின் குத்துவோம்ல, இந்த பின் குத்துனா தான் கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்படி நம்ம ப்ளீட் பண்ணி வியர் பண்ணும் மோஸ்ட்ல இந்த இடத்துல வந்து பின் குத்தாம இருந்தால் கூட நல்லா இருக்கும், நீட்டாக இருக்கும். ஆனால் எனக்கு கொஞ்சம் டைம் தான் ஆகும். கிட்டத்தட்ட எப்படியும் ஒன்றரை மணி நேரம் எடுத்துருப்பேன், கூட தான் எடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். சரி, மறக்காம சொல்லுங்க எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்ல சொல்லிடுங்க, ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து இனிமேல் பஸ்ஸு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். பஸ்ல தான் போகணும். கூட்டம் எப்படி இருக்குன்னு தெரியல, போயிட்டு அங்கே போய் பார்க்கலாம், கண்டினியூ பண்ணலாம்.
ஒரு வழியாக பஸ் வந்துருச்சு, பஸ்ஸில் ஏறிட்டோம். பஸ் வந்து கூட்டம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு தான் பாதி பஸ்ஸில் போகிறதே ரொம்ப கஷ்டமான மாதிரி இருக்கும் எனக்குலாம். பார்த்தா பஸ்ஸில் வந்து கூட்டம் அதிகமாக இல்லை, சரி வந்து ஃப்ரீயாக போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ஸில் வந்து ஏறிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரோடு வேலை வந்து நடந்துகிட்டே இருந்துச்சு இந்த பக்கம். ஸோ கோயில் பக்கத்துலேயுமே ரோடு எல்லாமே பள்ளம் நோண்டி அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் ரூட் வந்து சேஞ்ச் பண்ணி விட்டுருந்தாங்க. ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது சொல்லிட்டு ரொம்ப கொஞ்சம் தூரம் நடந்த மாதிரி இருக்கே, ரொம்ப கஷ்டமாக இருக்கே, சின்ன பசங்கள்லாம் நடக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டோ பிடிச்சா அந்த ஆட்டோ வந்து ஒரு ரவுண்டு தான் கொண்டு சுற்றி விட்டுருந்தாங்க. ஆனால் அதுக்கே நூற்றம்பது ரூபா வாங்கிட்டாங்க. கொஞ்சம் அது அதிகம் தான் எனக்கு தெரிஞ்சு அந்த இடத்துல கொண்டு கரெக்டாக கோயிலுக்கு தெற்கு கோபுரம் ராஜகோபுரம் பக்கத்தில் கொண்டு விட்டுருந்தாங்கன்னா கூட பரவாயில்ல. அவங்க வந்து விட்ட இடம் பார்த்திங்கன்னா தெற்கு கோபுரம் பக்கத்தில் விட்டுருந்தாங்க. திருமஞ்சன கோபுரம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ அதுலேருந்து நேராக பார்த்தா நாங்கள் இருக்கிற ரூட்டு, அதுலேருந்து வாங்க வர்றதுக்கு நூற்றி ஐம்பது ரூபா வாங்கினாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சரி சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உள்ளே வந்துட்டோம்.
எதுக்கு லேட் பண்ணீங்க?
அங்க பேக் செக் பண்ணாங்க.
பேக் செக் பண்ணாங்களா?
ஆ, பாத்ரூம் மட்டும்தான் இருக்குன்னு சொன்னாங்க.
ஆ
அதுக்கப்புறம் வந்துட்டோம். என்ன பண்ணாங்க தெரியுமா? இப்படி இப்படி பண்ணிட்டு நல்லா இருக்கு, யார் ஹேர் ஸ்டைல் பண்ணாங்கன்னு சொன்னாங்க.
ஆ நீ என்ன சொன்ன?
அதுக்கு அம்மா தான் பண்ணாங்கன்னு சொன்னாங்க.
சரி வா. உள்ள வரும்போதுல சின்ன லைனும் பார்த்தாச்சு, பார்த்தா அவங்க பெரிய லைனா போகுது. வயசானவங்களுக்கு நல்லது, இதுல அழகா உட்காந்துட்டு கூட அவங்க போய்க்கிடுவாங்க. கோயில்ல கூட்டம் செம்ம கூட்டம். இங்க வந்து பிளெயினா தான் இருக்கு. வெளியே வந்து எல்லாம் ஃப்ரீயா இருக்குது. ஆனா உள்ள கூட்டம் லைன் வந்து பெருசா போகுது. லென்த் அங்க வர போய் அதுக்கப்புறம் டேர்னிங் ஆகுது. அதனால சாமியை போய் முன்னாடி நின்று கும்பிட்டுட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாதவங்க கட்டி வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி தொட்டில் கட்டி போட்டிருக்காங்க. அதுக்கு கீழே வந்து கல் கட்டி வச்சிருக்காங்களா, அது வந்து வீடு இல்லாதவங்க வீடு சீக்கிரம் கட்டணும்னு சொல்லிட்டு கட்டுவாங்க போல இருக்கு. கல் மாதிரி அடுக்கி வைப்பாங்க. இதை பற்றி தெரிஞ்சிச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த லைன் அதுலேருந்து திரும்பி இதோ போகுது. ஆனால் நடக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சம் நல்லா நீட்டாக போட்டிருக்காங்க.
நாங்களும் கூட்டம் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் பொது தரிசனத்தில் நின்று சாமி கும்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொது தரிசனத்தில் நின்று சாமி கும்பிட்றதுக்கு நின்னாச்சு. இது வந்து பேக் சைடு வழியாக வந்து சாமிக்கு முன்னாடி பக்கம் போகும். ஸோ நாங்கள் வந்து நேர் லைனாக போய் சரி டக்குன்னு வந்து கோயில் கோபுரத்துக்குள்ளே திரும்பிடும் போல் அப்படின்னு நினச்சிட்டு பார்த்தா அது டேனிங் டேனிங்காக போயிட்டு. சரி அப்புறம் ஒருத்தவங்க தான் சொன்னாங்க அந்த மாதிரி சின்ன பசங்களாம் வச்சுட்டு இருக்கீங்க, இவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னு சொன்னோன்னே சரி வேணாம் நம்ம வந்து கிளம்பிடலாம் வெளியே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வெளியே வந்துட்டோம். வெளியே வந்து சரி வெளியே நின்று சாமி கும்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனால் ஸோ அதுலேயும் ஒரு ட்விஸ்ட்டு. அண்ணாமலையார் கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ அதிகமாகவே ஆந்திரா சைடில் இருக்கிறவங்க நிறைய பேர் வராங்க. மோஸ்ட்லி அதிகமாக இருக்கிறதே ஆந்திராக்காரங்க தான் அதிகமாக இருந்திருந்தாங்க கோயிலில். ஸோ எல்லாருமே சாமியை பார்க்கணும்னு சொல்லி காலையிலே வந்து இருந்திருப்பாங்க போல இருக்குது. ஸோ நாங்கள் போன டைமிங்க்கு சரி சாமி பார்க்கலாம் பார்த்தா நேர் லைன் வந்து அதுக்கப்புறம் ஒரு டேனிங் ஆகி அதுலேருந்து டேனிங் ஆகி கோயிலுக்கு பின்னாடி வழியாக போய் அதுலேருந்து டேனிங் ஆகி தான் பாதி போச்சு.
பின்னாடி வழி
ரொம்ப சுற்று தான் இருந்தாலும். ஸோ அமௌண்ட்டு கெட்டி போகிறது பார்த்தீங்க அப்படின்னா அதுவுமே லைன் வந்து அதிகமாக தான் இருந்து. எங்கே சாமியை சுத்தமாக பார்க்கவே முடியாது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி ராஜகோபுரம் முன்னாடி நின்னாவது நம்ம வந்து சாமி கும்பிடணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ அந்த ஆசை வந்து நிறைவேறிச்சு.
சா அங்கே போய் நின்று சாமி கும்பிடு மேலே பார்த்து.
இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார் கோயிலுக்கும் சரி அங்கே திருச்செந்தூர் முருகர் கோயிலுக்கும் சரி கூட்டம் வந்து ரொம்ப அதிகமாகவே வருது. முன்னாடிலாம் நாங்கள் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில் போகணும்னு நினச்சோன்னா போய் நாங்கள் சாமி பார்க்காம வந்ததே கிடையாது. ஸோ நல்லா வந்து சாமி தரிசனம் வந்து நல்லாவே கிடைக்கும். பட் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வெளியே நின்று கும்பிட்ற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா என்னைக்காவது ஒரு நாள் நம்ம வந்து சாமியை பார்த்து கும்பிட்டு வர்ற மாதிரி இருக்கும். ஏன்னா கூட்டம் வந்து அந்தளவுக்கு இப்போ வந்து அதிகமாக தான் இருக்குது. லைனும் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஆட்கள் வந்து அதிகமாக இருக்கிறனால அங்கங்கே பிரித்து பிரித்து நிறையா கட்டி விட்டு அதுலேருந்து தான் ரொம்ப பெரிய லைனாக போட்டிருந்தாங்க. ஸோ ஒரு வழியாக வந்துட்டு பார்த்தா பேக் சைடு தான் வந்திருந்தோம் சாமி பார்க்குறது. ஒரு பக்கம் உள்ளே போகிறது, ஒரு பக்கம் வெளியே வர்றது. ஸோ இதில் எங்கேருந்து நம்ம அந்த பக்கம் முன்னாடி போகிறதுன்னு தெரியாமல் கொஞ்ச நேரம் நின்று சரி இதில் இருந்த சாமியை வந்து கும்பிட்டுட்டு அப்புறம் பிரசாதம் வந்து வாங்குறதுக்கு சரி வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமிகிட்ட இந்த லட்டு மட்டும் வாங்கிட்டு போனோம். முன்னாடி பக்கத்தில் நம்ம நின்று சாமி கும்பிட்றோன்னா அந்த பக்கமுமே கவுண்டர் வந்து வச்சுருக்காங்க. இந்த லட்டு வேறு ஏதாவது ஸ்வீட் வந்து சாமிக்கு கோயிலேருந்து வாங்கிட்டு போகணும்னு நினச்சோன்னா வாங்கிக்கலாம். பேக் சைடும் வந்து கொடுத்துருந்தாங்க.
சாமியை பாக்குறதுக்கு கூட்டு வர சொன்னா பின் பக்கத்துக்கு கூட்டு வந்துட்டு இரு
முன்னாடி போக முடியாது, பின்னாடியாவது கூட்டு கொண்டு உள்ள விட்டாங்கன்னா சந்தோஷப்படணும். பின்னாடி நின்று கும்பிட்டா என்ன இந்த தரிசனம் அதிகமாக கிடைக்கும்.
அதிகமா இருக்கும். ஆஹ் இப்போ எப்படி தெரியுமா இருக்குது, முட்டுச்சந்தையில நிக்கிறோம்.
போயிடலாம்.
இது வந்து வந்த பாதை, இந்த லைன்ல வந்தோம்னா அங்க கோயிலுக்கு அப்படி போறது. அதே இது இந்த பக்கம் பார்த்தா இது நூறு ரூபா தரிசனமா இல்ல வெளியே வர்றதா?
வெளியே வர்றது வெளியே வர்றது
சாமி கும்பிட்டுட்டு வெளியே வர்ற பாதை. நாங்க நிக்கிறது வந்து சாமி கும்பிட்டு, இப்ப நாங்க நிக்கிறது வந்து சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்து நிக்கிற மாதிரி நின்றுருக்கோம். சாமி கும்பிடல இன்னும். அதனால போக மோஸ்ட்ல இப்ப எனக்கெல்லாம் தெரியாது கோயில்ல வந்து எந்த பக்கத்துல போனா எந்த பக்கத்துல வெளியே வரணும்னு. இது நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஆளு. ஆனா
ஆமாப்பா, இதில் தான் வெளியே போனோம். வர உள்ள வர்றதுக்கு வழி முடியாது, அப்படியே சுற்றி வரணும். பெரிய கோபுரம் வழியாக உள்ள வந்து
கூப்பிட்டு வந்து லாஸ்ட்ல கோயிலுக்கு பின்னாடி நிக்க விட்டாங்க. வேணாம் இப்ப கும்பிடுற சாமி வந்து இவரை கும்பிட்டுக்கலாம்.
பெரிய கோபுரம்
சரி சாமி கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு லட்டு வாங்கிட்டு போலாம்.
அப்ப லட்டு ஒண்ணுமே
எனக்கு ஸ்பெஷலா சாமி குங்குமம் வச்சிருக்காங்க.
வச்சிருக்காரு. ஆ
எப்படி எப்படி?
சாமி கும்பிட்டாச்சு.
சாமி கும்பிடல இன்னும். வெளியே நின்று போட்டோ தான் எடுத்திருக்கா. சாமி கும்பிட என்ன ஒரு ஒரு மணி நேரம் ஆகும்.
கூட்டத்தை சொல்றீங்களோ? யார் போறா?
ஆ, இல்லை சாமி என்ன கும்பிடலை, போட்டோ தான் எடுத்திருக்கு. சாமி கும்பிட என்ன ஒரு மணி நேரம் ஆகும்.
ஏன் என்னோட வேண்டுதெல்லாம் நான் அதிகமா வைக்க மாட்டேன்.
அது வரைக்கும் அது இல்லை அது அது வரைக்கும் ஃபோட்டோ தான் எடுப்பாவ. இன்னும் ஒரு மணி வரைக்கும், மணி ஒன்று ரெண்டு மணி வரைக்கும் ஃபோட்டோ தான் எடுப்பாவ. அதுக்கு பிறகு தான் சாமி கும்பிடணும்.
போட்டோஸ் போட்டோஸ் வந்து நம்ம மெமரிஸை ஞாபகப்படுத்தும். அதனாலதான் சாமி கும்பிடுறது நம்மளோட மனசுல என்ன நடக்குங்கிறது கடவுள் தெரியும்ல, கடவுள் அதுக்கேற்ற மாதிரி கொடுப்பாரு. ஓகே பாய். இன்னும் கொஞ்ச நேரம் உட்காந்தாச்சு, இனிமே கிளம்ப வேண்டியதான்.
நான் இது வரைக்குமே எந்த ஒரு கோயில்லையுமே கல் வந்து அடுக்குனது கிடையாது. இதான் ஃபஸ்ட் டைம் வந்துட்டு அண்ணாமலையார் கோயிலில் அடுக்கியிருக்கேன். அண்ணாமலையார் தருவாருன்னு ஒரு நம்பிக்கையில்.
முன்னாடி ராஜகோபுரத்திட்ட வந்து சாமியை பார்க்கலன்னு சொல்லிட்டு இப்ப திருப்பி சொன்னனால கூட்டு போறாங்க. இந்த பக்கத்துல ஓடி போய் சாமியை பார்த்துட்டு அப்படி வெளியே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஷார்ட்கட் ரூட்ல ஓடி கூட்டு போறாங்க. பெரிய கோபுரம் இந்த பக்கத்துல வந்துட்டோம். இதுக்கு இங்கதான் எப்படி போகிறதுன்னு தெரியல. பெரிய நந்தி இது வந்து பெரிய கோபுரம், பெரிய நந்தி. சாமி கும்பிட்டுறலாம். இப்போ
கோயில் முன்னாடி வந்துட்டு லைன் வந்து விட்டுருந்தாங்க.
இது பொது தரிசனத்துக்கான வழி, சுத்தி விட்டுருக்காங்க.
அது பொது தரிசனம்னு பார்த்தா அதுவுமே காசு கட்டி போகிறது தான்.
காசா
ஆனால் அதுக்குமே கூட்டம் வந்து அதிகமாக தான் இருந்துச்சு.
இது அமௌண்ட் காசு கட்டி போறது வந்து ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. காலையில ஒன்பது மணி தானே போனாங்க ஒருத்தங்க.
ஆமாம், ஒம்பது போயிட்டு பன்னெண்டரை.
ஒன்பது மணிக்கு போயிட்டு பன்னெண்டே முக்கால் ஒரு மணி அதுக்கு லைன்ல நின்று சாமி பார்த்துட்டு வெளியே வர்றதுக்கு அவ்வளோ நேரம் ஆயிருக்கு. பார்த்தா லைனும் கொஞ்சம் அது என்னது காசு கொடுத்து போகிறதுலையும் கூட்டம் அதிகம் தான், ஃப்ரீ தரிசனம் பொது தரிசனத்துலேயும் கூட்டம் அதிகம் தான். சரி பார்க்கலாம் இன்னொரு நாள் என்னைக்காவது. திருவண்ணாமலையும் கூட்டம் அதிகமாகுது, திருச்செந்தூரும் இங்கே அப்பன் பெருசாகிறாரு, அங்கே ம மகன் டெவலப் ஆகுறாரு.
ஹாய் பாய், வீட்டுக்கு கிளம்பியாச்சு கோயிலேருந்து.
வீட்டுக்கு கிளம்பியாச்சு. பாய்.
வீடு கிளம்பியாச்சு. ஆனா ஒரே ஒரு லட்டு வாங்கிட்டு போறோம்.
கோயிலுக்கு வெளியே போகிற வழியில வந்து லட்டு கொடுக்காங்களாம். அண்ணாமலையார் உள்ள போய் பார்க்க முடியல. இன்னைக்கு ஆடி ஒன்றுனால செம கூட்டம். ஆனால் கோயிலெலாம் நல்லா ஃப்ரீயாக தான் இருக்குது. வெளியே உட்கார இடம் எல்லாமே ஃப்ரீயாக இருக்குது. ஆனால் அந்த லைனு தான் கொஞ்சம் கூட்டம் அதிகம். சரி நம்ம வீட்டுக்கு வந்து போகலாம். நெக்ஸ்ட் ஒரு விளாக்ல வந்து கண்டினியூ பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay bye.